திருக்குறள் தொடர்பான வினாக்கள் கண்டிப்பாக தேர்வில் இடம்பெறும். இந்த பிக்சரை பாருங்களேன். அதிகாரங்கள், இயல்கள் தொடர்பான குழப்பமான கேள்விகள் உங்களுக்கு கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிக இயல்கள் கொண்ட பால் எது? அறத்துப்பாலா, பொருள்பாலா, இன்பத்துப்பாலா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் அறம். அதுவே அதிக அதிகாரங்கள் கொண்ட பால் எது அப்படின்னா பொருள்பால். பொருள் அதிகமாக இருக்கணும். அப்போ அதிகாரம்னு கேட்டால் பொருளை வச்சு தான் அதிகாரம் பண்ண முடியும். அப்போ அதிகாரங்கள் அதிகம் அப்படின்னா பொருள்பால். அதுவே இயல்கள் அதிகம் கொண்ட பால் எது அப்படின்னா அறத்துப்பால். அதிகாரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசில் ஈஸியாக பதிஞ்சிருக்கும். அறம்பொருள் இன்பம் அப்படின்றது 38, 70, 25 அப்படின்ட்டு. அதுவே இயல்கள் நம்ம மைண்டில் அவ்வளோ ஏற்றிருக்க மாட்டோம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அறம் பொருள் இன்பம் 4 3 2 அப்படியே குறைஞ்சிட்டு வருது பாருங்கள் நம்பர் 4 3 2. திருக்குறள் மொத்த இயல்களின் எண்ணிக்கை 9, மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை 133. அதாவது 3 பால் உள்ளதுனால தான் முப்பால். குறள்கள் 1330.